அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுற்றுச்சூழல் மன்றத்தில் வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. எக்கோ கிளப் மிஷன் லைஃப்பில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அதில் நம்முடைய ஸ்கூல் நேம், அப்புறம் வந்து பிரின்சிபலுடைய நேம், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஹெட் ஆஃப் the teacher, அப்புறம் வந்து grade one, grade two, grade த்ரீக்கான மாணவருடைய தலைவர், அதாவது சுற்றுச்சூழல் மன்றத்துக்கான தலைவருடைய நேமை வந்து நம்ம போட்டுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் மன்றத்துடைய தலைவருடைய நேம் சைனும், அடுத்து பார்த்திங்கன்னா இன்சார்ஜோடைய சைனும், அடுத்ததுடைய ஹெட்மாஸ்டருடைய சைனும் வந்து வாங்க வேண்டும். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம டவுன்லோட் செய்ய வேண்டும் எக்கோ கிளப் மிஷன் லைஃப்பில். இது இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணி இதை ஃபோட்டோ எடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மொபைல் ஃபோன் மூலமாகவே அப்லோடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம பள்ளிக்கான ஒரு வந்து சான்றிதழ் வந்து நம்மளுடைய ஸ்கூல் நேம் பட்டு நம்ம வந்து நமக்கு வந்து வரும். அந்த சான்றிதழ் வந்து நமக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த சான்றிதழை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டவுன்லோட் செஞ்சு அதை வந்து நம்மளோட பள்ளியுடைய தகவல் பலகையில் வந்து நம்ம ஒட்ட வேண்டும். இதையெல்லாம் எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து உங்களுடைய மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணோன்னே மேலே சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாரில் Eco Club for Mission Life அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லாகின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூல் லாகின் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் பள்ளியோடைய டைஸ் நம்பர் இதில் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் பள்ளிக்கான டைஸ் நம்பரை வந்து டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா நம்ம ஆல்ரெடி வந்து எக்கோ கிளப் மிஷன் லைஃப்பில் உங்களுக்கு பாஸ்வேர்ட் தெரிஞ்சால் நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டு கீழே கேப்சா கோட் போட்டு நீங்கள் சப்மிட்டுங்கிற பட்டன் வந்து கொடுத்துடலாம். சப்போஸ் எனக்கு பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படின்னு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நியூ பாஸ்வேர்டு ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் வந்து திரையில் தோன்றும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னா ஹெச்எம்க்கா ஹெச்எம்ட மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி சென்ட் பண்ணுறதுக்கான மெசேஜ் வந்து அவங்க போயிடும். இப்போ அந்த மெசேஜில் கூடிய நான்கு இலக்க ஓடிபி என்ன வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு நியூ பாஸ்வேர்டும் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் வந்து திரையில் தோன்றும். இப்போ வந்து என்னுடைய மொபைல் ஃபோனில் மெசேஜுங்கிற காலத்துக்கு நம்ம போயிடலாம். இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நான்கு இலக்க ஓடிபி எனக்கு வந்து வந்திருக்கும். இப்போ அந்த ஓடிபி வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கான இதை வந்து நம்ம பதிவீடு செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ் வந்திருக்கு. அந்த ஒரு நான்கு இலக்க ஓடிபியை வந்து நான் நோட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் திருப்பி வந்து நம்ம ப்ரௌசருக்கே வந்து நம்ம போயிடலாம். போயிட்டு அந்த நான்கு இலக்க ஓடிபி போட்டுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோடை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டு அப்படின்னா இப்போ நியூ பாஸ்வேர்டு ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நம்ம அப்டேட் the password அப்படிங்கிறத கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் நமக்கு மேலே வந்து திரையில் வந்து நமக்கு வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கூலுடைய நேம், அடுத்தது உங்களுடைய ஸ்டேட்டு, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், அடுத்தது உங்களுடைய டைஸ் நம்பர் வந்திருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிக் here அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ப்ளூ கலர் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து நமக்கு வந்து திரையில் வந்து தோன்றும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை நான் கிளிக் here click பண்ணோன்னா கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து க்ரீன் கலரில் டவுன்லோட் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் முதல்ல ஆரம்பத்தில் காமிச்ச காமிச்ச மாதிரியே வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இதை நம்ம கிளிக் பண்ணும் பொழுது நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ எனக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. டவுன்லோட் ஆனது உங்களுடைய ப்ரௌசரில் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்துகிட்டு இந்த ஃபார்மில் எல்லா தகவலுமே வந்து கேட்டிருப்பாங்க. உங்கள் எக்கோ கிளப்புக்கான மாணவர் மன்றத்துடைய தலைவர், அப்புறம் வந்து உங்களோட பள்ளியோட நேம், அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஹெட் ஆஃப் the teacher, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம சைன் போடுற மாதிரி இருக்கும். அந்த சைன் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதை ஒரு இமேஜ் ஒரு ஃபோட்டோவோ நீங்கள் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து அந்த இமேஜை வந்து நம்ம அப்லோட் செய்ய வேண்டும். அதுக்கு பார்த்தீங்கன்னா சூஸ் the file அப்படின்னு வந்து மேலே வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ண உங்களுக்கு கேலரி ஓப்பன் ஆகும். அதில் அந்த ஃபைலை வந்து நம்ம அப்லோட் செஞ்சிடலாம். அப்லோட் செஞ்சுட்டு ஏதாவது தவறாக அப்லோட் செஞ்சாலும் அதை டெலிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் ப்ரீவியூ பார்க்கறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் சரியான முறையில் நம்ம வந்து அப்லோட் செஞ்சுட்டோம் அப்படின்னா கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சப்மிட் அப்படிங்கிற ஒரு பட்டன் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்லோட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பள்ளிக்கான சான்றிதழ் வந்து டவுன்லோட் செய்ய வேண்டும். அதுக்கு உங்கள் மொபைல் ஃபோனில் லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா டவுன்லோட் the certificate அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து வந்திருக்கும். அதை க்ரீன் கலரில் நமக்கு காட்டியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான சான்றிதழ் வந்து நமக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். உங்களுடைய ஸ்கூல் நேம் போட்டு இந்த சான்றிதழை வந்து நம்ம டவு உங்களுடைய பதிவிறக்கம் செஞ்சு அதை உங்களோட பள்ளியுடைய தகவல் பலகையில் வந்து நீங்கள் ஒட்ட வேண்டும். இது வந்து அனைத்து செயல்பாடுகளும் அனைத்து பள்ளிகளும் வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.